Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், பொருளாதார நிபுணர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
சார், டாலர் விலை செஞ்சுரி அடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே நம்ம நேர்காணலே சொன்னீங்க நீங்கள்.
நான் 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 பல வாட்டி சொல்லிட்டேன் உன்கிட்ட.
ஆமாம், இப்போ தொண்ணூறு வந்துச்சு, தொண்ணூறு புள்ளி ஐந்து எட்டு.
அது என்ன நீங்கள் சொல்கிறது டிவியில் பார்க்குறது.
ஆ,
நீ பேங்க்குக்கு போனால் தொண்ணூற்றி மூணு தொண்ணூ ரெண்டரை பர்சன்டாவது மார்க்கப் இல்லாமல் எவன் கொடுக்குறான் உனக்கு?
தொண்ணூற்றி மூணா? இப்போ டாலர் மதிப்பு தொண்ணூற்றி மூணா? இப்போ
நீ போய் பேங்க்கில் வாங்கிப்பாரு, தொண்ணூற்றி மூணு ரூபா கேட்பான்.
ம்
ம் அதான் நான் சொல்கிறேன்ல, சதம் நிச்சயம், நூற்றி இருபது லட்சியம்.
ம் ஓ அப்படியா? நூற்றி இருபது லட்சியம் வந்து நூற்றி இருபதுல இருக்கு.
ஆமாம், நூற்றி நூற்றி இருபது லட்சியம், சதம் நிச்சயம்.
ம் ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
ம்
ஆ இல்லை, இப்போ இந்த டாலர் மதிப்பு ஏறிக்கிட்டே போகுதுல்ல, இதுக்கு வந்து நீங்கள் இந்தியாவினுடைய இங்கே வந்து நிர்வாகம் சரியில்லை, இவங்களுடைய பொருளாதார மேலாண்மையில் உள்ள குறைபாடு, இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் தானே சொல்கிறோம்.
ம் ம் அதுதான்
டாலர் டாலர் அதிகரிப்புங்கிறது வெறுமனே இந்திய மதிப்போட மட்டும்தான் தொடர்புடையதா?
இந்தியா மட்டும் மட்டும்தான் தொடர் விடுது.
ம்
that is இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக மட்டும்தான் இறங்குது.
ம்
நீங்கள் பிரிட்டிஷ் பவுண்ட் வந்து டாலர் அகேன்ஸ்டாக கெயின் ஆகிருக்கு.
ம் இப்போ மற்ற நாடுகள்லாம் அவங்க அவங்க பண மதிப்பு இதாகலை.
இப்போ நீங்கள் பிரிட்டிஷ், ஆமாம், இங்கிலாண்டு, யூரோப்பு எல்லாம் டாலர் கெயின் ஆகிருக்கு. நீங்கள் பெரிய நாட்டில் இந்தியா மட்டும்தானே ப்ராப்ளம் இருக்குது.
ம் ம்
ஏன் இந்தியா மட்டும் ப்ராப்ளம்? நீங்கள் வேணால் பாகிஸ்தானை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம், பங்களாதேஷை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம், அதோட நம்ம நல்லாயிருக்கும்.
அதை விட நம்ம நல்லா இருக்கும். ம்
ஸ்ரீலங்காவை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம், ஆப்பிரிக்காவோட பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம்.
சோமாலியா பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம். ம்
நீங்கள் மற்ற எந்த யூரோப்பு, இந்தியா, யூரோப்பு, இங்கிலாந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலமை மோசமாக இருக்குது.
ம்
நீங்கள் வெறும் டாலரோட மட்டும் ஆறு பர்சன்ட் விழுந்திருக்கு.
ம் ம்
ஓவரால் நாலே முக்கால் பர்சன்ட் விழுந்திருக்கு.
ம்
பவுண்டுக்கு அகேன்ஸ்டாக பத்தரை பர்சன்ட் விழுந்திருக்கீங்க.
ம்
இது ப அண்ட் யூரோக்கு அகேன்ஸ்டாக பதினாறு பர்சன்ட் விழுந்திருக்கீங்க.
ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு நிலையில் நம்ம தொடர்ந்து போயிட்டு இருக்கிறோம்.
ம்
இப்போ இது இதுக்கு வந்து அவங்க என்ன காரணம் அவங்க சொல்கிறாங்க நம்ம நிதி அமைச்சரோ?
பல காரணம் இருக்குது. அவங்க உண்மையை பேச மாட்டாங்க.
ஆ ம்
இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு தான் உங்களுக்கு சி மைனஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
நீங்கள் கொடுக்குற கணக்கு வழக்கு சரியில்லை, நீங்கள் போடுற பொருளாதார கணக்கெல்லாம் தப்பு.
ம் ம்
மன்மோகன் சிங் காலத்தில் ஏல இருந்ததை நீ சி கொண்டு வந்துட்ட, டீனா ஃபெயில், சி மைனஸ்னால் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கி பாஸ் ஆகிருக்கீங்கன்னு நான் சொல்லலை, ஐஎம்எஃப் சொல்லுது.
ம் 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 ம்
நீங்கள் ஜிடிபி கணக்கு போடுறது, நீங்கள் நாட்டோட வரவு செலவு கணக்கெல்லாம் இஷ்டத்துக்கு உங்கள் கனவு மாதிரி நீங்களாக கணக்கு புஸ்தகம் எழுதியிருக்கீங்கன்னு ஐஎம்எஃப் சொல்லுது.
ஸோ இப்போ ஐஎம்எஃப்ஏ இப்படி ஒரு விஷயத்த சொல்லும்போது நம்ம இந்திய அரசாங்கம் அதுக்கு எந்த பதிலும் சொல்லலையா?
ம்
எந்த விளக்கமும் சொல்ல?
அதை நாங்கள் பற்றியே பேச மாட்டோம். நாங்கள் வந்தே மாத்திரம் பற்றி தானே பேசுவோம்.
ம்
வந்தே மாத்திரம் இன்றைக்கி எழுதினோமா, நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதினோமா? தாகூர் வந்த தாகூர்னா யாருக்காவது இங்கே தெரியுமா? தாகூர் எழுதினாரா இல்லை பங்கிம் சந்திர பட்டப்ப சட்டோபாத்தியா எழுதி பங்கிம் சந்திர சட்டோபாத்தியாய் எழுதினாரா, நேரு நைன்டீன் நாட் எயிட்டில் நேரு என்ன பண்ணார், அதுதானே இன்றைக்கி முக்கியம்.
பக்கிம் சந்திரன் சாட்டர்ஜி.
இன்றைக்கி ரூபா இறங்குது, விலைவாசி கேட்டால் ஆர்பிஐ சொல்கிறான் விலைவாசியே ஏறலங்கிறான். நேற்று கார்த்தால பேப்பரில் பார்த்தா போன அக்டோபர் நவம்பருக்கும் இந்த நவம்பருக்கும் பாயிண்ட் செவன் ஒன் பர்சன்ட் தான் விலை ஏறி இருக்குங்கிறான்.
ம்.
அதாவது போன வாட்டி வருஷம் போன மாதம் போன வருஷம் இதே மாதம் நூறுரூவா செலவு பண்ணி கொஞ்சம் பொருள் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நூறுரூவா எழுபது பைசாவில் அதே பொருள் கிடைக்குங்கிறான்.
ம்.
ஆ பருப்பு விலை ஏறலை, மு முட்டை விலை ஏறலை, கோழி விலை ஏறலை, மட்டன் விலை ஏறலை, உங்கள் எண்ணெய் வகை வகைரா விலை ஏறலை, அரிசி விலை ஏறலை, ஒன்றும் ஏறலை.
ம். ம்.
நீங்களாக கனவுல கண்டுறீங்க, விலைவாசி தான் ஏறவே இல்லை.
ம்.
ம்
எல்லாமே கனவு காண்றோம். எல்லாமே ரொம்ப சரியா இருக்கு.
எல்லாம் சரியாக இருக்குது.
ம். ம்.
நீ ஏன் சும்மாவாவது அவதூறாக பேசுகிற?
ம்.
இந்தியாவில் விலைவாசியே ஏறலை, குரோத் எட்டு பர்சன்ட் இருக்குது, ஆனால் ரூபா மட்டும் விழுது. அது எப்படி விழும்?
ம்.
ரூபா விழுறது என்ன சொல்லுது? ஐஎம்எஃப் சொல்கிறது சரி, நீ சொல்கிறது தப்புன்னு சொல்லுது.
ம். இல்ல, ஆனா நம்ம நிதியமைச்சர் வந்து நீங்க நீங்க இப்ப சொன்ன மாதிரியே தான் அவங்களும் சொல்றாங்க.
என்னது?
நம்ம ஒண்ணும் கீழ போகல, அவங்க மேல போயிருக்காங்கன்னு தானே சொல்றாங்க.
ஆமாம், உலகமே அதான், உலகமே முன்னாடி போகுது, நம்ம பின்னாடி போகிறோம்.
அவங்களே சொன்ன ஸ்டேட்மெண்ட். ம். ம். ம்.
அவங்கெல்லாம் ஃப்ரண்ட்டில் வந்து ஃபோர்த்து கியரில் போட்டு டாப் கியரில் போட்டு வண்டி முன்னாடி போகுது, நம்ம ரிவர்ஸ் கியரில் போட்டு பின்னாடி போயிட்டுருக்கோம்.
ம்.
அவ்வளோதான்.
ம். ம். ம்.
ம் ஏன்னா ரிவர்ஸ் கியரும் வேலை செய்யுதான்னு பார்க்கணும்ல.
ம். ம். ம்.
நீங்கள் சும்மா டாப் கியரை மட்டும் செக் பண்ணிட்டு இருந்தா எப்படி?
ம். ம். ம்.
நீங்கள் ரிவர்ஸ் கியர் செக் பண்ணணுமா வேணாமா?
ம். அதையும் செக் பண்றாங்க அவங்க.
ஆமாம்.
ம்.
இப்போ நீ என்ன கேளு, இது இந்த பில்டிங் கோவிலா மசூதியான்னு கேளு.
அதுதான் நாட்டுக்கு முக்கியம் இப்ப.
அதான் நாட்டுக்கு முக்கியம்.
இந்த மசூதிக்குள்ள சிவன் இருந்தாரே, இந்த மசூதிக்குள்ள கிருஷ்ணர் விளையாண்டாரே, கிருஷ்ணர் விளையாண்டாரா, ஆ.
இந்த மசூதியில் சிவன் இருந்தாரா, விஷ்ணு இருந்தாரா, கிருஷ்ணர் விளையாடினாரா, இல்லை ராமர் இருந்தாரா அப்படின்னு
ம். ம். இல்ல, இந்து கடவுள்கள் யாருமே கோவிலுக்குள்ளேயே இருக்க மாட்டாங்களா? எல்லாரும் மசூதி பள்ளிவாசல்ல தான் இருப்பாங்களா?
அப்படிதான் இருப்பாங்க.
ஆ.
ம்
இல்ல, இந்து கடவுளுக்கு அங்க ஏகப்பட்ட கோவில் இருக்கு.
இப்போ நான் இன்னொரு கேள்வி, இப்போ நான் என்ன கேட்குறேன், சில பேர் இருக்காங்க மயிலாப்பூரில் ஒரு கோஷ்டி சுற்றிட்டு இருக்குது, சாந்தோம் சர்ச்சு தான் கபாலீஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
அதெல்லாம் இல்லாம பள்ளிவாசல் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ. ம்.
ஒரு நாளைக்கு வரும்.
அப்படியா? அது ஒரு பிரச்சனை வரப்போதா? ஆ.
இதுதான் இம்பார்ட்டண்ட்டு.
பரங்கி மலையில ஒரு இது இருக்கே சாந்தம், அதுவும் ஏதாவது
அதெல்லாம் அது வந்து பெருமாள் கோவிலாக இருந்ததுன்னா ஆ இருந்திருக்கலாம்.
ஆ, ஆ. இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும்? ஆ.
ஆமாம், அதை தோண்டினா தானே தெரியும்.
முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆ, ஆ, ஆ.
ஆ ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா,
இப்ப இப்படி ஒவ்வொரு கோவிலும் பள்ளிவாசலையும் தோண்ட ஆரம்பிச்சா நமக்கு வேற மாதிரி அதிர்ச்சியான தகவல் கிடைக்கும்.
அதுக்கு வேலை இருக்குப்பா.
ஆ.
ரூபா நூறுக்கு போனால் என்ன, நூற்றி இருபதுக்கு போனால் என்ன, நூற்றி ஐம்பதுக்கு போனால் என்ன?
ஆ. ம்.
ம்.
இல்ல.
இதில் என்ன தெரியுமா நம்மளோட இப்போ நடக்கிற இதில் இந்த எம்எஸ்எம்இ எம்எஸ் இந்த சிறு தொழில் செய்கிறவன், நடுத்தர தொழில் செய்யலாம், அவனை ஒழியட்டும்.
ம். ம்.
நாட்டில் ஏழே ஏழு பேர் நல்லா இருந்தா போதும்.
ம். கிரானிக் கேபிட்டலிசம் தான்.
கிரானிக் A one to A seven அவங்க நல்லா இருக்கணும்.
அவ்வளோதான். ம்.
அப்பப்போ டொனேஷன் கொடுக்கணும் பார்ட்டிக்கு.
ம்.
டொனேஷன் கொடுத்தா கொசூரில் ஏதாவது கொடுப்போம்.
ம்.
இப்போ வந்து டாட்டா குடும்பத்தையே கொடுக்க வச்சிட்டோம் நாங்கள்.
ம்.
ஒயிட்டில் எழுநூற்றம்பத்தெட்டு கோடி ரூபா கொடுத்ததா ஸ்க்ரோல் பத்திரிக்கை சொல்லுது.
ம்.
அவன் சொல்லிட்டான் கருப்புலாம் கொடுக்க முடியாது, வெள்ளையில் கொடுப்பேன்னு செக்கில் செட்டில் பண்ணிட்டான்.
ம்.
சரி, செக்கில் செட்டில் பண்ண அப்புறம் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, டாடா எலக்ட்ரானிக்ஸுக்கு நாற்பதாயிரம் டேக்ஸு தள்ளுபடி.
ம். ம்.
எப்படின்னா நாற்பதாயிரம் கோடி டேக்ஸ் தள்ளுபடி. ட்ரஸ்ட்டு ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரத்தன் டாட்டா தம்பிக்கு வேணுங்கிற மாதிரி ட்ரஸ்ட் ரூல்ஸ் எல்லாம் முடித்து கொடுத்துட்டாங்க. சந்தோஷமான்னு கேட்டார் யாரோ, யார் சொன்னா, யாரோ ஒருத்தர் சந்தோஷமான்னு கேட்டார். எல்லாம் பண்ணிட்டீங்க, அந்த இண்டிகோ ரொம்ப படுத்துகிறான், அந்த ரெகுலேஷனை ரெண்டு வருஷம் போடாமல் இருக்கீங்க, அந்த ரெகுலேஷனை போட்டு கொஞ்சம் அவனுக்கு நம்ம யாருன்னு காட்டுங்கன்னு.
ம்.
சரி முதலாளின்னு வச்சுட்டு ரெகுலேஷன் பாஸ் பண்ணாங்க. ஏர்போர்ட்டில் அவன் அவன் தண்ணி இல்லாமல் இல்லை நாலு நாள் காஞ்சு இண்டிகோவுக்கு நம்ம யாருன்னு காட்டணும்னு காட்டிட்டாங்க.
ம்.
அப்படின்னு நான் சொல்லலை. டொனேஷன் கொடுத்து ரெண்டு வாரம் கழிச்சு அது நடந்தது. டாட்டா ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி டொனேஷன் கொடுத்தான்.
ம். தன்னுடைய போட்டி இதை ப பாதிப்பு ஏற்படுத்துன்னு சொல்லி
அப்படி அப்படி சொன்னால் நீ சொல்கிற, அதெல்லாம் தப்பு.
இல்லை, நீங்கள் நிகழ்வை சொல்கிறீங்க, நான் அதனுடைய பெர்செப்ஷனை சொல்கிறேன் இல்லையா?
அது அது உன் பர்செப்ஷனு.
சரி, ஓகே.
அவன் என்ன சொல்கிறான் அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
பார்க்குற மக்களுக்கு அந்த பெர்செப்ஷன் இருக்காது இல்லையா?
உங்களுக்கு வந்து
<laughs> அவங்க அப்படியே கேட்டுட்டு போயிடுவாங்க. ஆ.
அதெல்லாம் மறந்து போயிடுவாங்க.
ஆ.
எழுநூறு கோடி கொடுத்தாரு தலைவர்.
ஆ.
ரெண்டு வாரம் கழிச்சு இது நடந்தது.
ஓ.
ம் பல வேலைகள் நடந்தது.
ம். ம். ஆ. ஆ.
டாடா எலக்ட்ரானிக்ஸுக்கு டிஸ்கவுண்ட் நாற்பத்தி நாலாயிரம் கோடி தள்ளுபடி கிடச்சிது. ட்ரஸ்ட் ரூலெல்லாம் மாற்றிட்டாங்க.
ம்.
மகாராஷ்டிரா கவர்மெண்ட் ட்ரஸ்ட் ரூலெல்லாம் மாற்றி எல்லாம் சரி பண்ணி கொடுத்தாங்க. இதனால பண்ணாங்கன்னா நம்மளுக்கு தெரியாது.
ம்.
இது நடக்கிறச்சு இது நடந்தது. ரைட்டா? ரெண்டு இந்த இண்டிகோக்காரன் சும்மா இல்லாமல் என்ன பண்ணான், கவர்மெண்ட்டு கொடுத்ததே ஓட்டா ஏர்லைன்ஸு பிளெயினு கீனு ஒன்றும் சரியில்லை.
ம்.
பெரியவர் அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு மூணு வருஷம் டைம் ஆச்சு. எவனாவது ஒருத்தன் அந்த பிளெயினில் போய் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொன்னான்னா வீடியோவை போட்டு பெருசாக்கி உள்குத்து பண்ணாங்க. இண்டிகோ வைரல் ஆக்கினாங்க ஏர் இண்டியா சரியில்லைன்னு.
ம். ம்.
என்னடா ரொம்ப நாளாக அவருக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலாக இருந்தது.
ம்.
அந்த அச்சுறுத்தலுக்கு வந்து தீர்வு இதுதான்.
<coughs> இல்ல இல்ல, இப்போ நீங்கள் இண்டிகோ மேட்டர்லாம் சொன்னீங்க. கடைசியில் இண்டிகோ கிட்ட தானே பாஜக சரண்டர் ஆன மாதிரி இருந்தது. அவங்க ஏற்றுக்கலையா?
என்ன சரண்டர் ஆச்சு, என்ன ஏற்றுக்கலையா?
அவங்க இவங்க போட்ட ரெகுலேஷன்ஸ் கடைசியில்
அதான் ரெண்டு வாரத்துக்கு பாட்டம் காட்டிட்டான்ல.
அதான் அதான் சொல்கிறேன்.
ஆமாம், ரெண்டு வருஷம் ரெண்டு குவார்ட்டர் நீங்கள் போய் ஜிடிபி இண்டிகோ நம்பரை பார்க்கலையே. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நஷ்டம், ஐநூறு கோடி நஷ்டம். ஒரு வாட்டி ஒரு ஒரு ரூபா டாலர் டாலர் ஒரு ரூபா விழுந்தால் உனக்கு தொள்ளாயிரம் கோடி நஷ்டம்.
ம்.
இப்போ எண்பத்தேழில் இருந்தது தொண்ணூத்தொன்று ஆகிடுச்சுன்னா மூவாயிரத்தி ஐநூறு கோடி நஷ்டம் உனக்கு.
ம். அப்போ அது வந்து இது முழுக்க முதலாளி, போட்டி முதலாளி, இந்த முதல் ஆ.
முதலாளி ஏழு முதலாளி,
அது அவங்களுக்குள்ள தான் யார் டாமினேட் பண்ற.
அதுக்கு தலைவர் பிஸியாக இருப்பார். அந்த ஏழு முதலாளிக்குள்ளே எல்லாத்தையும் பங்கீடு பண்ணி கொடுப்பாரு.
ம்.
இப்போ திருப்பூரானா என்ன என்னப்பா டேக்ஸ் தானே.
ம். ம்.
ஒரு ரெண்டு சீசன் நீ துணி தைச்சு அனுப்பாட்டா என்ன, ரெண்டு பிளான்ட்டு டெப்தி ஆகும், ரெண்டு பேங்க் வந்து ரெண்டு வீட்டை ஆக்ஷனை விடுவான்.
ம். ம்.
இதெல்லாம் பெருசாக? உனக்கு நான் கோவில் கட்டி கொடுத்தேன்ல, வீடு கோ வீடு முக்கியமாக கோவில் முக்கியமாக?
நீ அயோத்தியாவில் போய் பார்த்துட்டு வா, எல்லாம் பார்த்துட்டு வரதுக்குள்ளே அடுத்த வீடு பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்கிறேன். இப்போ கிளம்பு தான்.
ம்.
திருப்பூரில் கஷ்டம் சார், இந்த சீசனே கிறிஸ்மஸ் சீசனே காலி.
ம், ம்.
ஆம்பூர் வாணியம்பாடியிலலாம் கஷ்டம் சார். எங்கெல்லாம் துணி தைக்கிறாங்க, எங்கெல்லாம் லெதர் தைச்சு இந்த கிறிஸ்மஸ் சீசன் நம்பி இருந்த எக்ஸ்போர்ட்டர்லாம் காலி. அதை பற்றி எங்கேயாவது பேசுனாங்களா இவங்க?
ம். இல்லை, இவ்வளவு மோசமாக நடக்கும்போது டாலர் மதி
சரி, டிசிஎஸில் அறுபதாயிரம் பேர் பன்னெண்டாயிரம் பேரை வேலையை விட்டு அனுப்புகிறேன்னு யூனியன் சொல்லுது. அறுபதாயிரம் பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சான்னு ஏதாவது ஒரு என்கொயரி வச்சியா?
ம்.
ம் முழு பூசணிக்காய் சோத்தில் மறைச்சிட்டியா? என் வயலன் பிடுங்காது.
ம்.
பன்னெண்டாயிரம் போய் லேபர் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க.
ம், ம்.
அதிலே நம்மளுக்கு என்ன தெரியுது? ஏ ஒன் டு ஏ செவனை பற்றி நீங்கள் ஒன்றுமே பேசக்கூடாது.
ம், ம்.
மற்றபடி என்ன வேணால் பேசலாம் நம்ம.
Okay okay.
நான் இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்கிறேன். எழுநூறு கோடி கொடுத்தாங்க, இதெல்லாம் நான் அந்த சமயத்தில் இதெல்லாம் நடந்ததுன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
எழுநூறு கோடி கொடுத்த சமயத்தில் ட்ரஸ்ட் ரூல்ஸை மாற்றினாங்க. நான் ஒரு பெரிய தள்ளுபடி கிடச்சிது, இண்டிகோவுக்கு ப்ராப்ளம் வந்தது, இது மாதிரி பல ப்ராப்ளம் நடந்துருச்சு. இப்போ என்ன பண்ண முடியும்? ரெண்டும் சொல்ல முடியாதுல்ல, ரெண்டும் ஒரே சமயத்தில் தெரியாமல் நடந்திருக்கலாம்ல.
ம், ம், ம்.
நான் அதுவும் ஸ்க்ரோல் தான் சொல்லியிருக்காங்க. ட்ரஸ்ட்லேருந்து எழுநூற்றி எட்டு கோடி எழுநூறு கோடிக்கு மேலே ஏதோ கொடுத்துருக்காங்க.
ம்.
எழுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி கொடுத்துருக்காங்க.
ம், ம்.
ஆமாம், நான் சொல்லலை, ஸ்க்ரால் சொல்லியிருக்கு.
ம்.
அதே சமயத்தில் இதெல்லாம் நடந்தது.
இப்போ இந்த டாலர் மதிப்பு தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒரு ரூபா, தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கிட்ட ஏறும்போது இவர்கள் வளரணும்னு நினைக்கக்கூடிய அந்த முதலாளிகளுக்கு இந்த டாலர் மதிப்பு, இந்திய பைசா மதிப்பு குறையிறதுலாம் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதா?
இப்போ டாட்டாக்கும் ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா முன்னாடியே என்ன பண்ணிட்டார், இப்போ இறந்து போன மதிப்புக்குரிய ரத்தன் டாட்டா என்ன பண்ணிட்டாரு, அந்த காலத்துலேயே அறுபத்தஞ்சு பர்சன்ட் டேர்ன் ஓவரை வெளிநாட்டுக்கு கொண்டு போயிட்டார் அவர்.
ம். ஓ, இப்போ டாலர் மதிப்பு ஏறினா அவங்க லாபம் அவங்களுக்கு.
அவனுக்கு லாபம் தான். ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க டேர்ன் ஓவர் லாபம்லாம் டாலரில் தான் வருது.
ஓ ஓ. ம்.
ஸோ அவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. அம்பானிக்கு ப்ராப்ளம் ஆனால் தான் ரிசர்வ் பேங்க் விற்குது.
ம், ம்.
அதானிக்கு ப்ராப்ளம் ஆனால் தான் ரிசர்வ் பேங்க் கட்டப்பட்டு டாலர் விற்குது. ஏ ஒன் ஏ டூக்கு ப்ராப்ளம், டாட்டாக்கு ப்ராப்ளம் இல்லை, ப்ராப்ளம்.
அம்பானி அதானிக்கு அப்படியா? அவங்க இந்திய பைசாவை நம்பி இருக்கிறவங்களா?
இந்தியாவில் தானே முக்கால்வாசி பிஸ்னஸ் இருக்குது.
ம்.
அம்பானிக்காவது கொஞ்சம் ஆயில் வெள்ளை நாட்டில் வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுற பிஸ்னஸாவது இருக்குது, கொஞ்சம் நல்லா நல்ல தொகை இருக்குது.
ம். சரி, ரஷ்யா கச்சா எண்ணெய் இதை கூட அவங்க தானே வாங்கி கொடுக்குறாங்க.
அவங்க வாங்கி விற்று அதில் கொஞ்சம் லாபம் இருக்குது.
ஆமாம். ம், ம்.
அதானிக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாம் இங்கே தான்.
ம். சரி, இந்த நிலையிலையாவது நம்ம டேரிஃப் இந்த வரியெல்லாம் குறைச்சிருவாரா ட்ரம்ப்? அந்த டைம் லைன் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
எது குறைப்பார்? எது குறைப்பார்?
அதெல்லாம் குறைக்க மாட்டாரா?
நீ இருக்கிற பூட்டினோட இங்கே கட்டி பிடிச்சிருக்கிற இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் டேரிஃப் ஏற்றலாமான்னு பார்த்துன்னு இருக்கிறோம்.
ம், ம்.
ம் நீ யாரோட கட்டி பிடிச்ச இப்போ நீ?
ஓகே ஓகே. புதினோட இது பண்ணார்.
ஆ நீ பே நீங்கள் இப்போ ட்ரம்ப் என்ன சொன்னார்?
ட்ரம்ப்போடையும் பேசுகிறாரே சார், அவரும் ட்ரம்ப்பை சாண பகைச்சிக்கலையே.
பூட்டின்ட்டு ஆயில் வாங்காதன்னாரு.
ம்.
நீ கட்டி பிடிச்சி இன்னும் நான் சப்மரீன் வாங்குறேங்கிற. அந்த சப்மரீன் ட்ரம்ப்புக்கு கொடுக்கணும்ல. இப்போ கத்தார் இருக்கான், ஒரு பிளெயினே கொடுத்துருக்குறான்.
ம், ம்.
பாகிஸ்தான்காரன் போனான், ஒரு டென் மில்லியன் டாலருக்கு ஸ்டேபிள் காயின் வாங்கினான். நீ என்ன பண்ண? அவர் கேட்டது ஒன்றே ஒன்று தான்.
ம்.
இதை நான் சொல்ல, இப்போ ராஜனே சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்கிறான், உன்னால தான் பாகிஸ்தான் யுத்தம் முடிஞ்சுது, நீ நோபல் பிரைஸுக்கு உரியவன் அப்படின்னு சொன்னால் டேரிஃப் எடுத்துருவார்.
ஆமாம்.
நீ நான் தான் முடித்தேன் நான் தான் முடித்தேங்கிறிய.
ம்.
அவர் ஆதாரத்தோடு சொல்கிறாரு.
ம்.
அறுபத்தோரு வாட்டி சொல்லிட்டார் நான் தான் முடித்தேன்னு.
இவர் அதை ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறார் அவர்.
அதனால தான் கோவம்.
ஓ, அப்போ டாரிஃப்லாம் குறைக்க மாட்டார்.
ஆமாம். இப்போ இன்னும் என்னென்னா, மெக்சிகோ நம்ம மேலே ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போட்டிருக்கான்.
ஓ ஓ அமெரிக்காவும் அமெரிக்காவுக்கு பிடிக்காத நாடு ரெண்டுமே நமக்கு டாரிஃப் போட்டிருக்காங்க.
ஸோ அது இன்னும் கஷ்டம். ஆமாம், மெக்சிகோ கூட நேற்று டேரிஃப் போட்டிருக்கான் fifty percent.
Okay okay okay. ஆனால் மெக்சிகோ போட்டது நம்மளை பெரிய லெவலில் பாதிக்காது
இல்லையே, மெக்சிகோ வழியாக தானே ஹியூண்டாயும் மாருதியும் கார் அமெரிக்கா காமிச்சுட்டு இருந்தாங்க. ஹியூண்டாயும் மாருதியும் பெருசாக எஃபெக்ட் பண்ணும்.
பார்ப்போம். டாலர் மதிப்பு உயர்வு, இந்திய பொருளாதாரம் வீழ்ச்சி, இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும்?
ம்
இங்கே இருக்க முதலாளிகளுக்கு அது என்ன மாதிரியான நட்டத்தை ஏற்படும் கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும்.
என்னத்தை லாபத்தை கொடுக்கும்? நீங்கள் நட்டத்தே பேசக்கூடாது.
அதான்
பெ என்ன பெரிய முதலாளிங்களுக்கு என்ன லாபம்?
ம்
நஷ்டம்லாம் சின்ன தொழிலாளிக்கு தான், சின்ன பசங்களுக்கு தான் நஷ்டம்.
ம்
முதலாளிங்களுக்கு இந்த ஆட்சியில் எப்போதும் லாபம்தான்.
ம்
நீங்கள் எதுக்கு நஷ்டத்தை பேசுகிறீங்க?
பார்ப்போம். இந்த உலக அரசியல், உள்ளூர் அரசியல், திருப்பூர் வரையும்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், அதானிக்கு எல்ஐசியே முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்குது.
ம் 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 ம்
ஒரு கம்பெனியில், ஒரு குரூப்பில் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்.
இது அம்மையார் வந்து பார்லிமெண்ட்டில் சொன்னது.
ம். இந்த மாதிரியான பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னால் இவ்வளோ பெரிய உலக அரசியல் இருக்குது. இந்த உலக அரசியல் நமது நாட்டின் இறையாண்மையை விட்டு கொடுக்காத தன்மையில் செயல்பட்டுருக்கணும். ஆனால் நம்முடைய இறையாண்மையை விட்டு கொடுப்பதன் மூலமாக என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, மக்களுக்கு என்னென்ன ஆபத்து பாதிப்பு வரப்போகுது, முதலாளிகளுக்கு நிறுவனங்களுக்கு இதில் என்ன லாபம் வரப்போகுது, இதன் அடுத்த கட்டம் எப்படி இருக்கும், செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவுமே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றிங்க, வணக்கம்.